Soorasamharam நவம்பர் 2ஆம் தேதி நடக்கிறது. ஏன் இந்நாளில் விரதம் இருந்தால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? காசியப்ப முனிவர், மாயை என்ற தம்பதியருக்கு பிறந்தவர் சூரபத்மன். இவர் வளர்ந்த பிறகு சிவபெருமானை நோக்கி தவமிருந்து இந்திரஞாலம் எனும் தேரையும் பெண்ணால் பிறக்காத குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தையும் பெற்றார். இந்த வரத்தால் சக்திகள் மிக்கவனாக தேவர்களையும் நல்லுயிர்களையும் துன்புறுத்தினான் அரக்கன் சூரபத்மன். இதை தடுக்க அவதாரம் எடுத்த முருகன் பார்வதியிடம் வேலை பெற்று சூரபத்மனை போரில் அழித்தார். அதன் நினைவாக முருகனுடைய கோயில்களில் இந்த நிகழ்வினை விழாவாக கொண்டாடுகிறார்கள். சஷ்டி விரதம் எப்படி இருப்பது? இந்த சஷ்டி விரதம் வீட்டில் அல்லது கோயிலில் என இரண்டு இடங்களிலும் மேற்கொள்ளலாம். முடிந்தவரை முருகன் கோயிலில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. அதுவும் Tiruchendur முருகன் கோயிலில் விரதம் இருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த சஷ்டி விரதம் Tiruchendur கோயில் முருகனின் 6 படை வீடுகளான இரண்டாவது படை வீட்டில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். வீட்டில் எவ்வாறு விரதம் மேற்கொள்ளலாம்? கோயிலில் அல்லாமல் வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் காலையில் குளித்து முடித்துவிட்டு முருகனுக்கு அலங்காரம் செய்து பூஜை செய்யலாம். வீட்டிலேயே முருகனை வணங்கி பாடலாம். கந்த சஷ்டி, திருப்புகழ் உள்ளிட்ட முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடலை படிக்கலாம். ஒரு சிலர் 6 நாட்கள் விரதம் இருந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வார்கள். சிலர் 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கந்த சஷ்டி தினத்தன்று ஒரு நாள் மட்டுமாவது விரதம் இருந்து முருகனை வணங்கலாம். குழந்தை வரம் பெற விரும்புபவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி தினங்களில் விரதம் இருக்கலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மகா சஷ்டியில் 6 நாள் விரதம் கடைபிடிப்பது அவர்களுக்கு மிகவும் விசேஷமானது. அப்போது குழந்தை வரம் வேண்டும் தம்பதியர் இருவரும் சேர்ந்து விரதம் இருப்பது நல்லது. கோயிலிலோ அல்லது வீட்டிலிருந்து கூட விரதம் இருக்கலாம். கந்த சஷ்டி விரத சிறப்புகள். இந்த விரதம் மேற்கொள்வதன் மூலம் தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும். உங்களுக்கு கல்யாணம் யோகம் கூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூரபத்மனை வதம் செய்து முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடிய தினமாக கந்த சஷ்டி பார்க்கப்படுகிறது. எனவே அன்றைய தினம் முருகனை வழிபட்டால் நாமும் வாழ்வில் பல வெற்றிகளை பெறலாம். முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் சேர்ந்து ஒரே நாளில் வருவதால் இந்நாளில் விரதம் மேற்கொண்டு முருகனை வழிபட்டால் அனைத்து நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம்.